Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. Now, to try to understand what is the age of Brahma by calculating one day. Your Sahasra Yuga. We have got four yugas, Satya, Treta, Dapar, Kali. These are called four. This calculation is 43 hundred thousand of years. That is the sum total of the four yugas. 18, 12, 8 and 4. How many it comes? 18 and 12, 30. And then 8, 38, then 4. This is rough calculation. 42, 43. Then Sahasra Yuga Parjantam. So many years, Sahasra Yuga Parjantam, Arhat. Arhat means day. Sahasra Yuga Parjantam Arhat Jat Brahmano Vidu. This is the one day of Brahma. One day means morning to evening. 43 hundred thousands of years, your calculation. <coughs> Therefore, these things have to be understood through the Shastra. Otherwise, you have no knowledge. You cannot calculate. You cannot go to Brahma. You cannot go even to the moon planet. And what to speak of? Brahmalok is the ultimate, the remotest part of this universe. So, by your direct experience, you cannot calculate, and neither you can go. They estimate, the modern aeronautics, they estimate that in order to go to the topmost planet, we require 40,000 of years by going in the light year. Then just like light year, we have got calculated. So, <clears throat> we cannot estimate by direct perception, even in this material world. And what to speak of the spiritual world? Not.
Panthastu koti satavatsa sampragamma vayu rathapi manasu manipungamana. By mental, manipunga means mental speculation. You can go on mental speculating.
So நேற்றினுடைய தொடர்ச்சியை, அதாவது சாஸ்திரங்களில் உள்ள விஷயங்களை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேணும். ஏன்னா இப்போ சொன்னாலே பிரம்மாவினுடைய ஒரு நாள் அப்படின்னா காலை முதல் மாலை வரை ஒரு நாள். அப்போ இங்கே சொல்றாரு, சகஸ்ர யுக பிரியந்தம் அகம் சர்யத் பிரம்மனோ விதுகு. சகஸ்ர யுக நமக்கெல்லாம் தெரியும், 4 யுகம் இருக்கு. சத்யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். நாலும் சேர்ந்து ஒரு சதுர் யுகம். இது வந்து எப்படின்னா 4, 8, 12, 18 அந்த மாதிரி ஒரு கணக்கில் வச்சு கணக்குப்படி போட்டு பார்த்தோம்னா பிரம்மாவுடைய ஆயுட்காலம் என்ன அப்படிங்கிறத சொல்ற 43 4300 1000 ஆண்டுகள். ஆக இதை வந்து நம்மளுடைய கணக்குப்படி கணக்கு போடவே முடியாது. இது வந்து ஒரு நாள் அப்படிங்கிறார். ஸோ நேற்று பார்த்தோம் நம்ம தெய்வ வருடங்கள். ஸோ இந்த கணக்கெல்லாம் எங்கே பார்க்க முடியும்? சாஸ்திரங்கள்ல தான் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். நம்மளால இதெல்லாம் அனுபவம் பண்ணவே முடியாது. ஏன்னா அதான் சொல்றாரு, இங்கேருந்து நம்ம வந்து இந்த உலகத்துல பிரம்மலோகம் தான் கடைசி பிரம்மலோகம். அது போல இந்திரலோகம், சந்திரலோகம். இங்கே எல்லாரும் விஞ்ஞானிகள் எல்லாரும் சந்திரலோகம் போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. அது அவங்களே கணக்கு போடுறாங்க, கிட்டத்தட்ட 40,000 வருடங்கள் ஆகும் அப்படின்னு விஞ்ஞானிகள் எல்லாமே கணக்கு போடுறாங்க. அது எதை வச்சுன்னா இந்த ஒளி அளவு வச்சு ஏதோ அவங்க கணக்கு போடுறாங்க. அதுவே 40,000 ஆண்டுகள் ஆகும். நமக்கு ஆயுசே அவ்வளோ ஆள் இல்லையே. இப்போ நமக்கு ஆயுசே வந்து 100 வருஷம் தான் மேக்சிமம். அப்போ 40,000 ஆண்டுகள்னா எப்படி நம்மளால போக முடியும்? அப்போ இதெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விஞ்ஞானிகள் வந்து கணக்கு போட்டு பார்க்குறாங்க. பட் நம்ம சாஸ்திரங்களில் ஆல்ரெடி இது எல்லாமே நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு சாஸ்திரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், சாஸ்திரங்கள் மூலமாக புரிந்து கொள்ளுங்கள், அதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதுக்கு ஒன்றே ஒன்று என்ன வேணும், நமக்கு நம்பிக்கை வேணும். இப்போ எல்லாருக்கும் பிரச்சனை என்ன? நமக்கு நம்பிக்கை இல்லை, அதான் காரணம். ஏன்னா நம்ம எல்லாரும் கண்ணால் பார்க்குறது மட்டும்தான் நம்புற மேலே, கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் மேலே நமக்கு யாருக்கும் நம்பிக்கை இல்லை. பட் ஆன்மீக விஷயங்கள் எல்லாமே உணர்வு பூர்வமானது.
அதை உணர்ந்து தான் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அப்போ அதை உணரணும் அப்படின்னு சொன்னால் பிரபுபாதர் சொன்னபடி புக்ஸ் ஆஃப் பேசிஸ், சாஸ்திரங்களை நாம் எல்லாரும் கேட்கணும், படிக்கணும். அப்போ நம்மளால் அதை உணர முடியும். அதை விட்டு விட்டு சொன்னார் இல்லையா, இந்த பௌதிக உலகத்தையே நம்மளால் கணக்கிட முடியல. இப்போ நம்ம சொன்ன இந்திரலோகம், சந்திரலோகம், பிரம்மலோகம், இதையே நம்மளால் கணக்கிட முடியாது. அப்போ ஆன்மீக லோகத்தை பற்றி எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அதனால சொல்றார், ஆன்மீக லோகம் பந்தாஸ்து கோடி சதவஸ்திர சம்ரயோ வாயோ ரதாபி மனசோ முனி புங்கவானா. மனசோ புங்கவானா. சும்மா மனசனால நம்ம வந்து கற்பனை பண்ண கூடாது. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே இந்த மனக்கற்பனையில தான் எல்லாம் வண்டி ஓடிட்டு இருக்கு. ஏன்னா உங்கள் மனசு ஒன்று சொல்லும், என் மனசு ஒன்று சொல்லும், அவர் மனசு ஒன்று சொல்லும். அப்போ எது சரி அப்படின்னா அது சாஸ்திரத்தை இருக்கணும். சாஸ்திரத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா உங்கள் மனசு ஒன்று சொல்லலாம், என் மனசு ஒன்று சொல்லலாம். ஆனால் அது சாஸ்திரங்களில் இருக்கா அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். அதனால இங்கே தெளிவாக சொல்கிறார், சாஸ்திரங்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது தான் இருக்கிறே உன்னதமானது. அப்படி இல்லைன்னா சிம்பிளி வேஸ்ட் your time, காலபிரயமேன்னு சொல்றார் பிரபா சொல்றார், சிம்பிளி வேஸ்ட் your time. ஏன்னா நமக்கோ ஆயுஷ் குறைவு, நமக்கெல்லாம் பெரிய ரொம்ப நாட்கள்லாம் நம்ம இருக்க முடியாது. 100 வயசு தான் நமக்கு கலியுகத்தில். அதுவும் இப்போ 100 வயசு யாரும் இருக்கிறது இல்லை. அப்போ இருக்கிற கொஞ்சம் வயசுக்குள்ளே நாம் தெரிஞ்சுக்கணும்னா ஆச்சாரியர்களுடைய அடிச்சுவடுகளை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அந்த சாஸ்திரங்கள் மூலமாக நாம் அந்த தெளிவை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளால் புரிந்து கொள்ள முடியாமல் நம்முடைய நேரத்தை நம்ம வேஸ்ட் பண்ணிடுவோம். அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், புக்ஸ் ஆஃப் பேசிஸ், சாஸ்திரங்களை படிங்க, பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம். ஸோ இதெல்லாம் நம்ம படித்து கேட்கும் பொழுது தான்.